ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். நான் வந்து 2 நாளாகவே நான் இல்லை. நேற்றுக்கும் சேர்த்து 3 நாள் நான் தண்ணியை விடலை. நேற்று காலையில் விட்டேன். அப்புறமா நான் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்கள நம்பி தான் போனேன். அவங்க தண்ணி விடாமல் இருந்திருக்காங்க போல். என்ன செய்கிறது சொல்லுங்கள்? நம்மளை மாதிரி யாருங்க பார்த்துப்பாங்க? நம்ம தான் தோட்டத்தை விழுந்து விழுந்து நம்ம தான் கவனிக்கணும். ஆனால் இவங்களெல்லாம் விட்டுட்டு போனதில் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. கொஞ்சம் பூக்கள் நிறைய இருக்காங்கங்க, பூக்கள் நிறைய இருக்காங்க, அதெல்லாம் பறிக்கணும். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்காங்களா. அப்புறம் பாருங்கள், நிறையவே பூக்கள் இருக்காங்க. இன்றைக்கி மழை வர மாதிரி தான் இருக்குது. நான் 2 நாளாக திருநெல்வேலி போயிருந்தப்போ மழையே இல்லைங்க, நல்ல வெயில் அடிச்சிருக்கு. நம்ம வீட்டில் உட்காந்துருக்கும் போதெல்லாம் அந்த மழை பெய்யுதுங்க. எங்கேயாவது ஊருக்கு போனேன் சோதனையா, என்ன செய்யறது பாருங்களேன். 2 நாளாக ஊருக்கு போகும்போது மழையே இல்லை, வெயில் அடிச்சிருக்கு. செடியெல்லாம் வாடி போச்சு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இவங்களெல்லாம் திருப்பியும் நான் என்ன செய்யணும் பாருங்க, எல்லாம் வாடி போச்சு. செடிகள்லாம் வச்சா பாதுகாக்கணுங்க, சும்மா இல்லை, கஷ்டமாக இருக்குது. இவங்களெல்லாம் நல்லா தண்ணி விட்டு வளர்த்து இன்னும் பார்க்கணும். என்ன செய்யறது சொல்லுங்கள், சொல்ல வழி இல்லை. யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. நம்ம தோட்டத்தை நம்ம தான் விழுந்து விழுந்து கவனிக்கணும். நன்றி.